மோடிக்கு பதிலாக jaishankar வெளியான அதிரடி தகவல் அரண்டு போன பாகிஸ்தான் வச்சாம் பாரு ஆப்பு. கடந்த சில நாட்களுக்கு முன்னர் தான் ஐநா சபையில் வைத்து பாகிஸ்தான் பிரதமரையும் பாகிஸ்தான் செயலையும் கடுமையாக விமர்சனம் செய்து பேசியிருந்தார் இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் jaishankar. ஆனால் இப்போது பாகிஸ்தானில் நடைபெறும் ஒத்துழைப்பு மாநாட்டிற்கு பிரதமர் மோடி பங்கேற்க மாட்டார் எனவும் அவருக்கு பதில் jaishankar பங்கேற்பார் என வெளியுறவுத்துறை அமைச்சகம் அறிவித்திருப்பது பாகிஸ்தான் தரப்பை அதிர்ச்சியடைய செய்திருக்கிறது. பயங்கரவாதிகளை ஊக்குவிப்பது, இந்திய எல்லையில் தாக்குதல் நடத்துவது உள்ளிட்ட செயல்களால் அண்டை நாடான பாகிஸ்தானுடனான உறவை india முற்றிலும் கைவிட்டுவிட்டது. அது மட்டும் இல்லாமல் ஜம்மு காஷ்மீருக்கான சட்டப்பிரிவு முன்னூற்று எழுபதை நீக்கம் செய்ததற்கு பாகிஸ்தான் எதிர்ப்பு தெரிவித்து குரல் கொடுத்து வருகிறது. இது மத்திய அரசுக்கு பெரும் கோபத்தை ஏற்படுத்தியிருக்கிறது என்றே சொல்லலாம். இதனால் விளையாட்டுப் போட்டிகளிலும் கூட பாகிஸ்தானுக்கு செல்ல india மறுப்பு தெரிவித்து வருகிறது. இந்த சூழலில் ஒன்பது ஆண்டுகளுக்கு பிறகு இந்திய அமைச்சர் ஒருவர் பாகிஸ்தானுக்கு செல்ல இருப்பது உலக நாடுகளிடையே கவனம் பெற்றிருக்கிறது. அக்டோபர் பதினைந்து மற்றும் பதினாறு ஆகிய தேதிகளில் இஸ்லாமாபாத்தில் நடக்கும் ஷாங்காய் ஒத்துழைப்பு அமைப்பு மாநாட்டில் பங்கேற்பதற்காக இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் jaishankar பாகிஸ்தானுக்கு செல்ல உள்ளார். இந்த ஒத்துழைப்பு அமைப்பில் India, China, Russia, Pakistan, Kazakhstan, Kyrgyzstan, Tajikistan, Uzbekistan உள்ளிட்ட நாடுகள் உறுப்பினர்களாக உள்ளது. இந்த நாடுகளின் பிரதமர் அல்லது அதிபர்கள் இந்த மாநாட்டில் பங்கேற்பது வழக்கமாக இருந்து வரும் நிலையில் பாகிஸ்தானுடனான மோதல் போக்கு காரணமாக இந்திய பிரதமர் மோடி இந்த கூட்டத்தில் பங்கேற்கவில்லை. அவருக்கு பதிலாக வெளியுறவுத்துறை அமைச்சர் jaishankar தலைமையிலான அதிகாரிகள் பாகிஸ்தான் செல்ல உள்ளனர். அமெரிக்காவுடன் நெருங்கிய நட்பு நாடாக india திகழ்ந்து வரும் நிலையில் russia, சீனா ஆகிய நாடுகளுடனான உறவில் நெருக்கம் காட்டுவதற்காகவே இந்த கூட்டத்தில் india பங்கேற்க இருப்பதாக சொல்லப்படுகிறது. இந்த பயணத்தின் மூலம் இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஒருவர் கடந்த ஒன்பது ஆண்டுகளில் முதன்முறையாக பாகிஸ்தானுக்கு செல்கிறார். இதற்கு முன்பு கடந்த இரண்டாயிரத்தி பதினைந்தில் வெளியுறவுத்துறை அமைச்சராக இருந்த சுஷ்மா சுவராஜ் பாகிஸ்தான் சென்றிருந்தார். கடந்த வாரம் ஐநா பொதுச்சபையில் பேசிய அமைச்சர் jaishankar, பாகிஸ்தானின் எல்லை தாண்டிய பயங்கரவாதம் ஒருபோதும் வெற்றி பெறாது என்றும் பாகிஸ்தான் ஏற்றுமதி செய்யும் ஒரே விஷயம் பயங்கரவாதம் என நெற்றி பொட்டில் அடித்தது போன்று கூறினார். இந்த சூழலில் பாகிஸ்தான் செல்லும் jaishankar இதே கருத்தை பாகிஸ்தானில் வைத்து சொன்னால் அது சொந்த நாட்டில் தற்போது ஆளும் அரசிற்கு மிக பெரிய பின்னடைவை கொடுக்கும் என்பதால் என்ன பேச போகிறார்களோ என அதிர்ச்சியடைந்திருக்கிறதாம் பாகிஸ்தான் தரப்பு.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் T N news twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.